கஞ்சி சாதமா? நல்லது. இந்த இப்போ மழை ஸ்டார்ட் ஆயிட்டு. கிங் காயத்ரிக்கு இப்போ தான் வழி தெரியுதா? காயத்ரி பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்காங்களா? நேற்று ஒரு காயத்ரி வந்தது, நீ தான் நினச்சி காயத்ரி காயத்ரின்னு பேசினேன். அப்புறம் கண்டுபிடிச்சேன் கிங்குன்னு வருமே அப்படின்னு கண்டுபிடிச்சேன். ஏன் டைமே இல்லையாக்கும்? லீவுக்கு ஊருக்கு போயிட்டேங்களா எல்லோரும்? லீவு முடிஞ்சு ஒரு வளையம் செலவு பண்ணி உட்காந்துருக்கு. இனி அடுத்து பள்ளிக்கூட செலவு வரும். ஆ நல்லா நல்லா பள்ளிக்கூட செலவு வரும், அதுக்கு நோட்டு பார்க்கணும். ஆ வேலை தான். இந்த வயசுல எல்லாம் நி நிற்க கூட நேரம் இருக்காது. உங்கள் வயசில் இந்த வயசில் நின்று பேச நேரம் இருக்காது. ஓடுவேன், என் நடையே ஓட்டமாக தான் இருக்கும். க்யூட்டு கேர்ள் வேலைக்கு சொன்னீங்களே நேற்று, நான் சொன்னேன்ல க்யூட்டு கேர்ள். வேலைக்கு போக வேண்டும் எண்ணம் இல்லை, எத்தனை வாரம் செய்வது? ஒரு ம மொதல் ஒரு மூணு வாரம் செஞ்சு பாருங்க. பதினோரு நெய் விளக்காக போடுங்க. ஒரு பாட்டில் நெய் வாங்கிக்கோங்க. திரியை நல்லா திரித்து அதில் முக்கி போடுங்க, போதும். சாத்திட்டு போயிருங்க. அதில் நீங்கள் அந்த திரியை நல்லா முக்கி பதினோரு தீபம் போடலாம். நீங்கள் சீக்கிரமே காரியம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா அம்பிகைகிட்ட இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து போங்க. வெளிநாடு போகணுன்னு சொல்கிறீங்கள, இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து போங்க. ஒரு நெய் பாட்டில் வாங்கிக்கோங்க. திரி அதில் அப்படியே நனைச்சி நனைச்சி பதினோரு விளக்கு போடுங்க. அம்பிகை முன்னால் இப்படி காட்டிட்டு விளக்கு விளக்கு போடுற இடத்துல போட்டாலும் போதும். இப்போல்லாம் வந்து விளக்கு போடன்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க, அந்த இடத்துல நீங்கள் போட்டால் போதும். பதினோரு தீபம் இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து போடுங்க. தாயே நீ தான் எனக்கு கதி, என் குடும்பத்தை நல்லாக்க வேண்டியது உன் பொறுப்புன்னு சொல்லிடுங்க. தான் மக வேண்டதை தாய் விடுவாளா? செய்து தந்துடுவா. நேற்று பைரவர் கையில் மடியிலேருந்து இவ்வளோ பூ கிடச்சிது. உங்கள் எல்லாருக்கும் பைரவரை சொல்லுத புண்ணியமோ என்னமோ, எனக்கு நேற்று இவ்வளோ பூ கொடுத்தாரு. உங்கள் எல்லார்த்திட்டையும் பகிர்ந்துக்கிறேன். உள்ளே உவந்து நீங்கள் சாமி கும்பிடுங்க, வரம் உடனே தந்துடுவா.
கீதா, ஆமாம், கீதாவை காணும், என்னன்னு தெரில. கீங்க காயத்ரியே இன்றைக்கி தான் வந்திருக்குது. எல்லாம் வயசு பிள்ளைங்க, கையில் சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்குது, வேலை நிறைய இருக்கும்ல. சொல்லுங்கள், அமௌண்ட்டு எப்போ கிடைக்கும்? அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கு நீங்கள் பைரவருக்கு இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து எட்டு எள் தீபம் போடுங்க. தீபத்தை வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு போட்டு அது மேலே திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி எட்டு எள் தீபம். ஆ அதான் அதான் எட்டு எள் தீபம் இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து போட்டு, ஐயா என் பணம் கிடைக்கட்டும், உனக்கு வேட்டி சாத்தி இருபத்தி ஒரு எலுமிச்சம்பழம் கோர்த்து மாலை கட்டி எள்ளு சாத பிரசாதம் போட்டு எல்லாருக்கும் கொடுக்கேன்னு மனசார வேண்டுங்க. தொகை வந்ததும் பைரவருக்கு போய் செஞ்சுருங்க, உடனே கிடைக்கும். தொடர்ந்து இருபத்தி ஏழு நாள் போடணும் எள் தீபம். முடிஞ்சால் செவ்வரளி கொண்டு கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. இதை செய்துக்கிட்டே இருங்க, நடக்கும். ஆட்டுக்கு தலை கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. ரோட்லேயே ஒரு ஆடு மேயுது, பக்கத்தில் ஒரு அரச மரமோ ஏதோ புல்லோ கில்லோ இருந்தால் ஒரு கைப்பிடி ஆட்டுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க.